ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள். கும்ப ராசிக்கு என்ன பலன்களை அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த செவ்வாய் என்பவர் அந்த ராஜாங்க சபையிலே படைத்தளபதி அப்படின்னு நான் ஏற்கனவே முன்னால் இதற்கு முன் பேசிய வீடியோக்களில் போட்டிருக்கிறேன். அதாவது ராஜா, சுருக்கமாக சொல்லிடுறேன், ராஜா சூரியன், ராணி சந்திரன். ராணிக்கு ஒரு இளவரசன் வேண்டும், அது மிதுன புதன். ராஜாவுக்கு ஒரு இளவரசன் வேண்டும், அது கன்னி புதன். ராணிக்கு ஒரு மந்திரி வேண்டும், அது ரிஷப சுக்கிரன். ராஜாவுக்கு ஒரு மந்திரி வேண்டும், அது துலா சுக்கிரன். ராணிக்கு படைத்தளபதி ஒருத்தர் வேணும், அவர் மேச செவ்வாய். ராஜாவுக்கு ஒரு படைத்தளபதி வேணும், அவர் விருச்சிக செவ்வாய். ராணிக்கு ஒரு ஸ்டோர் லீகல் அட்வைசர் வேணும், அவர் மீன குரு. ராஜாவுக்கும் அதே போல் லீகல் அட்வைசர் வேணும், அவர் தனுசு குரு. ராணிக்கு சேவகன், ஸ்டோர் கீப்பர் என்று ஒருத்தர் வேணும், அது கும்பச்சனி. ராஜாவுக்கும் அதே போல் ஸ்டோர் கீப்பர், வேலைக்காரன் இதெல்லாம் வேணும், அது மகரச்சனி. அப்போ அந்த ராகு கேதுக்கள் என்பது அந்த ராஜாங்க சபையிலே சிஐடிக்களாக, உளவாளிகளாக பணியாற்றுகிறார்கள். இவங்க இந்த பக்கம் மாறுவாங்க, அந்த பக்கம் மாறுவாங்க. ராஜாவுக்கு கேது வந்தார்னா ராணிக்கு ராகு வருவார், ராணிக்கு கேது வந்தார்னு சொன்னால் ராஜாவுக்கு கேது வருவார், ராகு வருவார். இப்படி அவங்களுக்குள்ளே பரிபாலனம் செய்து கொள்ளக்கூடியவர்கள். இப்போ நாம் பார்க்குறது இந்த செவ்வாய். பொதுவாக செவ்வாய் என்பது போர்க்குணம் கொண்டவர், அதான் படைத்தளபதி. அதுக்காகத்தான் அவருடைய வீரத்தை மெச்சி படைத்தளபதியாக ராஜாங்க சபையிலே நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த படைத்தளபதி அவருக்கு ஒரு ஆண்டிலே கிட்டத்தட்ட 4 மாதங்கள், ஏறக்குறைய சராசரியாக 4 மாதங்கள் அவரும் ஓய்வெடுக்கக்கூடிய நிலை உண்டு. அதாவது நாம் எப்படி இரவில் படுத்து தூங்குகிறோமோ அதுபோல் அவர்களுக்கும் அது இருட்டான சமயம். எல்லா வேளைகளையும் பகல், 8 மாதங்கள் பகலாக இருந்தாலும் 4 மாதங்கள் அவங்க ஓய்வெடுக்கக்கூடியதாக ஒரு இருட்டு காலம், அதான் அஸ்தமன காலம் அப்படின்னு கணக்கு வரும். இந்த ஆண்டிலே சோபகிருது, தமிழுக்கு சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளி செவ்வாய்க்கிழமை அதாவது ஆங்கிலத்தில் சொன்னோம்னா 10/10/2023 இரவு 8 மணி அளவில் மேல் திசையில் அவருக்கு அஸ்தமனம் ஏற்பட்டது. அதாவது இரவு தொடங்கியது. அப்படி அந்த இரவு தொடங்கிய அந்த செவ்வாய், அந்த நட்சத்திரம் சித்திரை நான்காம் பாதம், நான்காம் பாதத்தில் அஸ்தமனத்துக்குள்ளே போயிட்டார். அந்த சித்திரை நாலாம் பாதத்தில் தொடங்கி சுவாதி 4 பாதங்கள், சித்திரை என்பது நாலாம் பாதம் மட்டும், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 4 பாதங்கள், அனுசம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள், மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்களை தாண்டி உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே வர்றச்சே அவர் கடந்து வந்த பாதை இந்த மாதிரி பாதை ஆகி உத்திராடம் 2ஆம் பாதத்திலே தன்னுடைய உச்ச வீடு, வர்க்கோத்தம வீடு, மகர வீடு. அதாவது இவருக்கு எதிரியாகிய சனி வந்து இந்த செவ்வாய்க்கு தன்னுடைய ஒரு வீட்டிலே, 2 வீட்டில் ஒரு வீட்டை உச்சம் பெற கொடுத்து விடுகிறார். அதே சமயம் செவ்வாய் தன்னுடைய வீட்டில் இந்த இவருடைய எதிரியாகிய சனிக்கு ஒரு வீட்டில் வந்து நீசத்தை தான் கொடுக்கிறார். அங்கே அவருக்கு மரியாதை கிடையாது. அப்படிப்பட்டதாக அவங்களுக்குள்ளே அப்படி ஒப்பந்தம் அந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மகரத்திலே உத்திராடம் 2ஆம் பாதம் என்பது எந்த கிரகமானாலும் அது வர்க்கோத்தம். அதே மகரத்தில் செவ்வாய் வந்திருக்கிறச்சே அது வந்து உச்சம் அடைகின்றார். ஆக உச்சம் வர்க்கோத்தமம் அந்த மாதிரி நிலையிலே வர்றச்சே அந்த செவ்வாயானவர் உதயமாகின்றார். எந்த திசையில்? அங்கே அஸ்தமனம் பெற்றது மேற்கே, உதயமாவது கிழக்கே. அவர் கடந்து வந்த பாதை அந்த சித்திரை 4ல் தொடங்கி உத்திராடம் 2ஆம் பாதம் வரைக்கும் கடந்து வந்த பாதை. இதனுடைய கால அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் சரியாக 4 மாதங்கள், அதாவது 120 நாட்களாக அவர் தூங்கிக்கிட்டு இருந்தார்னு வச்சுக்கோங்க. அதாவது அஸ்தமனம் பெற்று விட்டார், அதான் தூங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறேன் நான். இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் உதயமாகிவிட்ட காரணத்தினால், அதாவது உங்களுக்கு கிட்டத்தட்ட புரட்டாசி 23 இருந்தே, அதாவது 10/10/2023 இருந்து கும்பராசிக்காரர்களுக்கு பல வகையிலும் இடைஞ்சல், தொந்தரவு, குழப்பங்கள் எல்லாமே இருந்து வந்துச்சு. எதில்? தொழிலில், தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் வந்து தனக்கு எவ்வளவு சுமக்க முடியுமோ அதை விட கடும் சுமையை சந்தித்து கொண்டு வந்தீர்கள். ஒரு சில இடங்களில் செவ்வாதசையே நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு ரொம்ப மோசமாக தான் இருந்துடும். ஏன்னா கும்பத்துக்கு வந்து 10ஆம் வீடு தான் செவ்வாயினுடைய வீடு. இந்த 10ஆம் வீட்டுக்காரனே அஸ்தமனம் பெற்று விட்டான். 3ஆம் இடத்துக்காரன் அஸ்தமனம் பெற்றது யோகம், 10க்குரியவன் அஸ்தமனம் பெற்றது நல்லது அல்ல. ஆக இந்த 120 நாட்களும் செவ்வாயினால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் அனைத்தும் தடைபட்டு போய்விட்டது. குறிப்பாக தடை என்பது வேறொரு வகையில் உங்களுக்கு பெண்களால் ஏற்படக்கூடிய நட்பு யோகங்கள் எல்லாம் கூட அது கூட உங்களுக்கு தடையாகவோ எதிரியாகவோ மாறியிருப்பாங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பெண்கள் வந்து அவ்வளவு வசீகரமாக வந்துருவாங்க. அப்படி வந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு எதிரிகளாக கூட மாறியிருப்பாங்க. அப்படி மாறியவர்கள் மீண்டும் உங்களிடமே வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான கட்டம் இந்த செவ்வாயினுடைய லீலை. உதயமான செவ்வாயின் உன்னத லீலை. முதல் லீலை வந்து உங்களுக்கு உங்களை விட்டு விலகிச் சென்ற பெண் நட்பு, அதாவது அந்நியம் சொந்தம் எதுவானாலும் சரி, குறிப்பாக அந்நியத்தில் தான். அந்நிய மதம் அந்நிய ஜாதி நல்லா பழகியிருப்பீங்க, உயிருக்குயிராக நேசிச்சிருப்பீங்க. திடீரென்று வாக்குவாதம், சண்டை சச்சரவு, டமால் டிமில் எல்லாம் வேலையை ஓடி போயிருப்பான். அவன் வேலையை ஓடி போயிருப்பான், இல்லை நீங்கள் வேலையை ஓடி போயிருப்பீங்க. ஆக இந்த மாதிரியான சூழல் இருந்து வந்தது. அந்த சூழல் இன்றைய இப்போ பேச்சு உதயமாவது தை மாதம் 24ஆம் தேதி 7/2/2024 புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் உதயமாகி விடுகிறார். உச்சத்தில் உதயமாகின்றார். அதே சமயம் உங்களுடைய வீட்டுக்கு 12ஆம் இடத்துல அவர் உதயமாகிறார். உங்கள் வீடு கும்ப வீடு. அந்த 3 10க்குடைய செவ்வாய் 3ஆம் இடத்துக்குரியவன் 12லே மறைந்தால் யோகம். எப்பயுமே அந்த ஸ்தானம் 3, 6, 8, 12 கூடையவர்கள் வேறொரு ஸ்தானத்தில் அல்லங்கில் அங்கங்கே மறைவாக இருந்தால் அது ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு. அந்த யோகத்தின்படி இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதியும் கிடையாது. 3 10 கூடைய செவ்வாய் வந்து கும்பராசிக்கு வந்து கும்ப லக்கணத்துக்கு யோகாதிபதி கிடையாது. அப்படிப்பட்ட செவ்வாய் 12லே மறைவது நல்லதுதான். இப்படி மறைவதனால் உங்களுடைய இனிமேல் தான் உங்களுடைய நட்பு வலிமை பெறும். பிரிந்து சென்ற காதலி, பிரிந்து சென்ற கள்ள தொடர்புகள் இவைகள் கூட திரும்பவும் உங்களிடமே வந்து சரணடையும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இது உதய செவ்வாயின் உன்னத லீலையில் முதல் லீலை. அடுத்தபடியாக இப்போ நம்ம அன்றைய உதயத்தின் போது அந்த கிரக நிலைகளெல்லாம் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவிட்டம் 1இல் சூரியன், பூராட நட்சத்திரத்தில் சந்திரன், உத்திராடம் 2இல் செவ்வாய், திருவோணம் 3இல் புதன் அஸ்தமனம், பரணி 1இல் வியாழன், பூராடம் 4இல் சுக்கிரன், அவிட்டம் 4இல் சனி, ரேவதி 3இல் ராகு, சித்திரை 1இல் கேது. இந்த அமைப்பு இப்போ நம்ம அதையே வானமண்டலத்தில் அப்படியே உற்று நோக்கணும்னு சொன்னோம்னா, இந்த கிரகதியை பாதசாரமாக சொன்னேன், அதையே அது பொத்தாம் பொதுவாக சொன்னோம்னா, உங்கள் ராசியிலே உங்கள் ராசி நாயகன் ஆட்ட நாயகன் சனி உட்கார்ந்துருக்கார். 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல கேது.
11ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், 12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன், இந்த அமைப்பிலே இருக்கின்றார்கள். அன்றைய தினம் பிரதோஷ நாள், இரவு 8 மணி அளவிலே திரையோதசி திதி, பிரதோஷமும் கூட. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களுக்கு யோகம் தொடருகிறது. இனி இந்த யோகம் என்ன செய்யும் என்று பார்த்தால் பணிச்சுமை குறையும். உங்களுடைய பணிக்கு உரிய மரியாதை சன்மானம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலாளர்களாகிய உங்களுக்கு மிகுந்த வேதனையோடு கஷ்ட நஷ்டத்தோடு 4 பேர் செய்ய வேண்டிய நீங்கள் ஒரே ஆள் செஞ்சீங்க, ஆனால் ஒரு ஆள் சம்பளம் தான் கொடுத்தாங்க. இனி இந்த நிலை மாறும். அதே சமயத்தில் 8ஆம் இடத்துல உள்ள கேது மறந்துவிடக்கூடாது. உங்கள் மீது பழிச்சொல் வரக்கூடியதற்கு உங்களை சுற்றி உள்ளவர்களே உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றார்கள். கவனமாக இருங்கள். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று பெயர். ஆகையினாலே துஷ்டத்தனத்திலிருந்து எதிர்த்து போராட வேண்டாம், விலகி விடுவது நல்லது. 8ஆம் இடத்து கேது மறைமுகமான காட்டங்களையும் தொல்லைகளையும் கொடுக்கக்கூடியவர். இவரை எந்த ஒரு கிரகமும் பார்க்கவில்லை. ஆகையினாலே ரொம்ப கவனமாக இருங்கள். குறிப்பாக கள்ளத்தொடர்பு அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு தெரியக்கூடிய அளவில் எதையும் வச்சுக்கிடாதுங்க. அதிலும் குறிப்பாக அந்த திருமணமான பெண்களோடு சில பேர் இருக்கிறீங்க. அவைகளை இப்பொழுது தயவு செய்து ஒத்தி வைங்க. இந்த தொடர்புகள் இப்பொழுது வேண்டாம். அதே கன்னி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த தொடர்புகள் வலுவடையும், சிறப்படையும், அதில் ஒன்றும் பேதமில்லை. திருமணம் ஆன பெண்களோடு அந்த சகவாசத்தை நிறுத்தி விடுவது நல்லது. கேது விலகிற வரைக்கும் இதை நிச்சயமாக விலக்கி வைப்பது உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது. அடுத்தபடியாக இந்த கேதுவை பற்றி சொல்லிட்டேன். அதே போல் 2ஆம் இடத்துல ராகு, அது எப்பயுமே உங்களுடைய இல்லற வாழ்க்கையோடு துணை வாழ்க்கை என்பது ஓடிக்கொண்டு தான் இருக்கும். இந்த துணை வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்குங்கிறத தான் இப்போ கொஞ்சம் எச்சரிக்கை சொல்லியிருக்கிறேன். 2ல் ராகு தன வரவை கொடுப்பார், தனத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஜென்மச்சனி ஏழரை சனி எல்லாம் நீங்கள் இப்போ நினைக்கிறத விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன், மறந்துட்டீங்க, நல்லது. ஆக இந்த ராகு 8ல் 2ல் இருக்கிறதுனால தனவரவுக்கு குறை இருக்காது. குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். மனைவியும் நீங்களும் பிரியக்கூடிய அளவிற்கு எதையும் நடந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ரைட்டு. அடுத்தபடியாக 3ஆம் இடத்துல உள்ள வியாழன், இவர் கெடுக்க மாட்டார். இவர் ஏற்கனவே கோவிந்த குரு, ஆகையினால் கெடுக்க மாட்டார். இவர் 11ஆம் இடத்தை நோக்கி கொண்டிருக்கின்றார். ஆகையினால் லாபங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை கொடுப்பார். 12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் இருக்கிறாங்க. 7ஆம் இடத்துக்குரிய சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10க்குரியவரும் 3க்குரியவரோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். அதோடு 5க்கும் 8க்கும் அதிபதியாகிய புதனும் அங்கே வீற்றிருக்கின்றார்.
இந்த ஏற்படும் தொல்லைகளெல்லாம் உங்களுக்கு நெருங்கினவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, ஏப்பா ஏழரை சனி ஜென்மச்சனின்னு ஏற்கனவே நான் சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்டு அப்படின்னு. அது அல்ல, 8ஆம் இடத்துல உள்ள கேது அது யாருக்குமே பெரும்பாலும் அதை மறந்துடுவாங்க. அந்த 8ல் உள்ள கேது மறைமுகமான தொல்லை துயரங்கள் இருக்கத்தான் செய்யும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது. அதே சமயத்தில் உங்களுடைய தொழில் முயற்சியில் வந்து யாரும் குறுக்கிடுவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. 3ஆம் இடத்துல உள்ள குரு நல்லபடியாகவே உங்களுக்கு இயங்க வைப்பார். தொழில் வியாபாரத்திலே நல்ல யோகங்களையும் அவர் அள்ளி கொடுப்பார். இது போக 5க்கும் 8க்கும் உடையவன், 8க்குடையவன் 12ஆம் இடத்திலே இங்கே மறைகின்றான். மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார் என்ற கணக்கிலே அந்த பூர்வ புண்ணியத்திலே செய்திருந்த உங்களுடைய புண்ணியங்கள் இப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த உதய செவ்வாயினுடைய காரணத்தினால, செவ்வாயும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால கை கொடுக்கும். இது போக ஒரு குறிப்பிட்ட நாளில் 5 கிரகங்கள் 12ஆம் இடத்துக்கு வந்துருவாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். தை முதல் நாள் உபய கிரக மாளிகா யோக கிரகங்கள். அந்த தை 5ஆம் தேதி வந்து தனுசு சுக்கிரன், தை 13ஆம் தேதி மகர புதன், தை 20ஆம் தேதி மகர செவ்வாய், தை 29ஆம் தேதி மகர சுக்கிரன். ஆகவே ஆங்கில தேதிப்படி இது அப்படியே பார்த்தோம்னா 27/1/2024 மகர புதன், 3/2/2024 மகர செவ்வாய், 12/2/2024 மகர சுக்கிரன். ஆக மீன ராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களுடன். இந்த மீன ராசிக்கு வந்து 11ஆம் இடம், உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிற கணக்கு. 12ஆம் இடம் உங்கள் வீட்டுக்கு வந்து 12ஆம் இடமாக வரும். திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஏனென்றால் இங்கே மறைந்த கிரகங்கள் மறையப்பட்டிருக்கின்றது. அதுவும் போக புதன் வந்து ரொம்ப மோசக்காரர் கிடையாது. அந்த புதன் வந்து அம்மா சம்பந்தப்பட்டது, தாய் மாமன், அதே போல் பொண்ணு கொடுத்த மாமனார், இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்டவர்கள். இவர்களால் உங்களுக்கு இப்போ திடீரென்று ஒரு சில யோகங்களும் உண்டு. அதாவது அந்த வகையில் உங்களுக்கு இது வரைக்கும் கொஞ்சம் காழ்ப்புணர்ச்சி கூட இருந்திருக்கும். காழ்ப்புணர்ச்சி, கொஞ்சம் வெறுப்பு, இந்த மாதிரிலாம் இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறி, ஏன்னா புதன் வந்து 12ஆம் இடத்துல போய் அஸ்தமனம் பெற்றுவிட்டார். செவ்வாய் உதயமாகிவிட்ட காரணத்தினால அந்த மாமன் வர்க்கம் சம்பந்தப்பட்டது. இப்போ அத்தை அத்தை சம்பந்தப்பட்ட வகை, இப்படிப்பட்ட அதாவது மாமன்கள், அந்த அங்காளி வகையினர், பங்காளி என்பது வேறு, அங்காளி என்பது வேறு. அங்காளி வகையினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்களை வந்து கொஞ்சம் மாரல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய உதவிகள் அமைந்து காணப்படும். என்னதான் இருந்தாலும் மருமகனாச்சே அப்படிங்கிற கணக்கு. அதே போல் அந்த கிரகங்கள்லாம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இத்தனை பேரும் 12ஆம் இடத்துல வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் வந்து செலவுகள் கூடத்தான் செய்யும். செலவுகள் கூடினாலும் ஒரு பக்கத்திலே சிலருடைய ஆதரவு, அன்பு இவைகள்லாம் கிட்டும். மாமியின் அன்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. இதெல்லாம் தாண்டி அந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ் இவர்களெல்லாம் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டுக்கு வந்துடுவாங்க. 7ஆம் இடத்துக்குரிய சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். 7க்குரியவன் இந்த இடத்துல 12ல் இருக்கலாம். அது யாரோட இருக்கிறாரு? செவ்வாயோடும் சந்திரனோடும் புதனோடும் சுக்கிரனோடும் இருக்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக நண்பர்களால் பேருதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணாலும் செய்ய தயாராக நண்பர்கள் இருப்பார்கள். அதெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் சொந்த பந்தங்கள் உள்ள நண்பர்கள் அல்ல, அந்நியத்தில் அந்நிய ஜாதி அந்நிய மதத்திலே உள்ளவர்கள் நட்பு கிடைப்பதே ஒரு பெரிய யோகம். அந்த நட்பு உங்களை பொறுத்த மட்டும் நிலையான நட்பாக அமையும். இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் கூட உங்களுக்கு அவங்க உதவி செய்ய தயாராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இந்த 5 கிரக கூட்டணி 12ஆம் இடத்திலே அமைந்து காணப்படுவதனாலே ஏற்படும். இது போக உங்களுடைய ராசியை பொறுத்தமட்டில் லக்னேசனே லக்கணத்தில் இருக்கிறார். ஆகையினால உங்களுக்கு இதில் எவ்வளவு சிக்கல் தொல்லைகள் துயரங்கள் வந்தாலும் சனி அவைகளெல்லாம் அறுத்தறிந்து களையப்பட்டு உங்களை தப்பிக்க விடுவார். அப்படிப்பட்ட யோக அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. கும்பத்துக்கு எப்பயுமே கும்ப லக்கணத்திலேயே சனி பகவான் வீற்றிருப்பது உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும். அதாவது இடையில ஏற்படக்கூடிய புல்லுருவிகள், உங்களை எதிர்க்கின்ற புல்லுருவிகள் என்பது அதான் புல்லுருவிகள்ன்ட்டேன். அப்போ அது வந்து புஸ்வானமாக போயிடும். அவங்க உங்களை மேலே சுமத்தப்படக்கூடிய பழி பழங்கு இதெல்லாமே அது வந்து காரியம் பலிதம் இல்லாமல் போய்விடும். திரும்ப சொல்லப்போனால் அவர்களுக்குத்தான் அது கேடாக விளைந்துவிடும். ஆக ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசி நல்ல ராசியாக அமைந்திருக்கின்றது. இந்த நட்பு வகையில் மட்டும், கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற வகையில் நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த சுமங்கலி சம்பந்தப்பட்ட வகையில் அந்த கள்ளத்தொடர்பை தவிர்ப்பது நல்லது. தவிர்த்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கை வான் உயர அளவிற்கு விண் உயர உங்களுடைய வாழ்க்கை சிகரமாக உயரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆகையினால் அவைகளிலிருந்து விடுவித்து கொண்டீர்களேயானால் நிச்சயமாக வாழ்க்கை செழுமையாகும். இந்த உதய செவ்வாய் மேலும் மேலும் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டை கொண்டு வந்து விடுவார். இவைகள்லாம் உங்களுக்கு நல்ல யோகமாகத்தான் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஆகையினால் இடையில ஏற்பட்ட சில களங்கம் வில்லங்கம் இவைகளெல்லாம் சரி செய்யப்பட்டு விடும். வாழ்க்கை மீண்டும் புத்துயிர் பெற்று விளங்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சம்பளத்தை விட கொஞ்சம் அதிகமான சம்பளம் வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரம் தொழில் வகையில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்கின்றது. ஆகையினாலே உதய செவ்வாயின் உன்னத லீலை உங்களுக்கு பெருமளவு யோகத்தையும் வெற்றியையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருவார். 7/2/2024 முதல் மிகச்சிறப்பாக விளங்கும். நன்றி, வணக்கம்.